உங்கள எத்தனை பேத்துக்கு நீங்க காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற வாட்டர் பாட்டிலோட கேப் கலர் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுதுன்னு தெரியும்? நம்ம எல்லாருக்கும் எங்கேயாச்சும் டிராவல் பண்றப்ப போற போக்குல மினரல் வாட்டரை வாங்கி குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனா பாட்டிலுக்கு பாட்டில் கேப் கலர் மாறுதே, அதுக்கு என்ன ரீசன் யோசிச்சிருக்கீங்களா? நீங்க வாங்குற பாட்டிலோட கேப் ஒயிட் கலர்ல இருந்தா அந்த தண்ணி கண்டாமினேஷனை ரிமூவ் பண்ண பியூரிபிகேஷன் அதிகமா பண்ணப்பட்ட தண்ணி, அதுல மினரல் கண்டென்ட் குறைச்சலா தான் இருக்கும். ப்ளூ கேப் இருந்தா அந்த தண்ணி ஸ்ப்ரிங் வாட்டர், அதாவது நிலத்தடி நீர் எடுத்திருப்பாங்க, அதுல மினரல் கண்டென்ட் அதிகமா இருக்கும். கிரீன் கேப் இருந்தா அது ஒரு ஃபிளேவர்ட் வாட்டர், அதாவது ஒரு பிளசன்ட் ஃபிளேவரோ நேச்சுரல் டேஸ்டோ கொடுக்கணும்னு தண்ணியில ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ணி விற்கிறாங்க. பிளாக் கேப் இருந்தா அது ஒரு ஆல்கலைன் வாட்டர், அதுல அதிகபட்சமான pH level இருக்கும். அதுவே ரெட் கேப்னா அது எலக்ட்ரோலைட்டை இன்ஃபியூஸ் பண்ணி செல் பண்ற தண்ணி. இந்த தண்ணியை மோஸ்டா அத்லெட் தான் யூஸ் பண்றாங்க. எல்லோ கேப் இருந்தா அது விட்டமின்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய தண்ணி, விட்டமின் பியும் விட்டமின் சியும் பிளெண்ட் பண்ணி சேர்த்திருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இனி வாட்டர் பாட்டில் வாங்குறப்ப அது என்ன தண்ணின்னு தெரிஞ்சுதான் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த தகவல் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நாளைக்கு வேற வீடியோல பார்ப்போம்.